Sivaganga மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக தற்காலிக பணியாற்றி வந்தவர் அஜித். பக்தர் ஒருவரோட நகையை திருடி விட்டதாக அவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் திருப்புவனம் காவல்துறையினர் அவரை விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ள நிலையில் அவர் மரணமடைந்துள்ளது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த மரணம் இயற்கையானது அல்ல என்றும் இவர் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி அவருடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இது குறித்து ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருக்கு, அஜித்குமார் எப்படி மரணமடைந்தார் என்பது குறித்து நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரத்தில் உள்ள பத்திரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக தற்காலிகமாக பணியாற்றி வருகிறார் அஜித்குமார். இவருடைய தந்தையோட வேலையை இவர் செஞ்சுட்டு வர்றாரு. இந்த நிலையில ஒரு குடும்பத்தை சேர்ந்த தாய் மற்றும் மகள் இருவர் அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றாங்க. இவங்க அதாவது தாய் வந்து ரொம்ப வயதானவங்கள் அப்படிங்கிறதுனால அவங்கள கோயிலுக்குள்ள கூட்டிகிட்டு போக வீல் சேர் தேவைப்படுது. இந்த வீல் சேரை வந்து அஜித்குமார் அவர்கள் அவங்களுக்கு கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கார் கீயை கொடுத்து அந்த காரை பார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க் பண்ணிட்டு அஜித்குமாரும் அந்த காரோட கீயை கொண்டாந்து அவங்கள்ட்ட கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து மறுபடியும் அவங்க சொந்த ஊருக்கு திரும்பி போகிறாங்க. போகும் பொழுது கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த தாய் சொல்லியிருக்காங்க, என்னோட 10 பவுன் செயின் இங்கே கழட்டி வச்சதை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே மகள் என்னாச்சு, அவரை தானே கார் பார்க் பண்ண சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு திரும்பி வந்து அஜித்குமார் அவர்களிடம் விசாரணை நடத்தியிருக்காங்க. நடத்தும் பொழுது அஜித்குமார் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு இது குறித்து காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. உடனே திருப்புவனம் காவல்துறை காவல் நிலையத்திலிருந்து அவரை அழைச்சிட்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அஜித் அவர்களை காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. அதனால வலி பொறுக்க முடியாத அஜித் அவர்கள், நான் நகையை வந்து கோயிலுக்கு பின்னாடி மறைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவர்கிட்ட கோயிலுக்கு பின்னாடி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்க கூட்டி வந்ததாகவும், அங்கு கூட்டி வந்த இடத்துல கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மாட்டு கொட்டகையில போட்டு கம்பி, பைப்பு உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை வச்சு அவரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில நிலை தடுமாறி போன அஜித்குமார் அவர்கள் ஒரு கட்டத்தில் வலி பொறுக்க முடியாம ரொம்ப சோர்வடைஞ்சு இருந்ததாகவும், அதன் பிறகு அவர் ரொம்ப தாகமாக இருக்கு, தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகவும், அந்த நிலையிலையும் அவருக்கு தண்ணீர் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. பிறகு அவர் மயங்கி கீழே விழுந்ததாகவும், அதன் பிறகு அவருக்கு தண்ணியில மிளகாய் பொடியை கலந்து கொடுத்ததாகவும் ஒரு தகவல் வருகிறது. இந்த நிலையில அஜித்குமார் அவர்கள் இறந்து விட்டார். அதன் பிறகு அவருடைய உடல் வந்து அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்படுகிறது. இது உறவினர்களுக்கு தெரிந்த பிறகு உறவினர்கள் முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிடுத்து உடலை வாங்க மறுக்கிறாங்க. இதற்கு உரிய விசாரணை நடத்தப்படணும், சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் குறித்து ஒரு பெண் ஒரு முக்கிய செய்தி நிறுவனத்திற்கு கூறும் பொழுது, இது வந்து முதல் இறப்பு கிடையாது, இதற்கு முன்னாடி 4 பேர் இறந்திருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இப்படி விசாரணைன்னு அழைச்சிட்டு போய் இதுக்கு முன்னாடி இதோட சேர்த்து மொத்தம் 4 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க. இப்படி தொடர்ந்து பல கொலைகள் இந்த திமுக ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படி எல்லா திருட்டு கேஸுமே இப்போ அஜித் அவர்களே இந்த நகையை திருடியதாக இருக்கட்டும், ஆனால் இப்படி எல்லா திருட்டு கேஸுக்குமே காவல்துறை இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. யார் மேலே சந்தேகமாக இருக்கோ அவரை கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தில் விசாரிப்பாங்க. அவர் மீது முதல் தகவல் அறிக்கை, அதாவது FIR பதிவு பண்ணுவாங்க. அதன் பிறகு உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் இதற்கு அதெல்லாம் நடக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதாவது நமக்கு இதில் வலுக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, எல்லா திருட்டு கேஸுக்கும் காவல்துறை இப்படி செயல்படுகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கையில் இந்த கேஸுக்கு மட்டும் ஏன் இப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அனைவர் மத்தியிலும் எழுகிறது. இந்த நிலையில இந்த சந்தேகத்தை பூர்த்தி செய்யும் விதமாக, அதாவது இந்த சந்தேகத்திற்கு விடை கிடைக்கும் விதமாக அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு முக்கிய செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளிக்கும் பொழுது, இவங்க அதாவது இந்த பக்தர்களாக வந்த இந்த தாய் மற்றும் மகள் இவங்க இருவரும் வந்து தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கிற ஒருத்தரோட உறவினர் என்றும், அந்த தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கிற அவரோட அழுத்தத்தின் பேரில் தான் இவ்வளவும் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில நமக்கு எழுகின்ற கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது அரசு ஊழியரோட உறவினர் அப்படின்னா அவருக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. சாதாரண ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு துரிதமாக செயல்படாத காவல்துறை இதற்கு மட்டும் இப்படி செயல்பட காரணம் என்ன? அது மட்டும் இல்லாமல் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெய்பீம் படத்தை பார்த்து உருகிய முதல்வர் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் காவல்துறையே அதே தவறை செய்திருப்பதை ஏன் இன்னும் மௌனம் சாதிக்கின்றார்? அதற்கு இதுவரை முதல்வர் அவர்கள் வாய் திறக்காததற்கு காரணம் என்ன? கடந்த அதிமுக ஆட்சியின் போது சாத்தான்குளத்தில் நடந்த காவல்துறை மரணத்திற்கு பொங்கி எழுந்த முதல்வர் அவர்கள் தற்பொழுது ஏன் இப்படி மௌனம் சாதிக்கின்றார்? அதிமுக ஆட்சியில் நடந்தால் ஒரு நியாயம், திமுக ஆட்சியில் நடந்தால் ஒரு நியாயமா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுகிறது. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது சாத்தான்குளம் பிரச்சனைக்காக பல்வேறு போராட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்தினாங்க. இந்த நிலையில திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு சாத்தான்குளம் பிரச்சனையும் ஒரு காரணமாக இருந்தது. இந்த நிலையில தற்பொழுது நடந்திருக்கும் அதே பிரச்சனை, அதாவது சாத்தான்குளம் பிரச்சனை போன்றே உள்ள இந்த பிரச்சனையில திமுகவை சேர்ந்த சிலர் வந்து அஜித் அவர்களுடைய குடும்பத்தினரை மிரட்டி, உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், உங்களுக்கு உரிய இழப்பீடை வாங்கி தரோம், நீங்க அந்த உடலை திரும்ப பெறுவதற்கான பத்திரத்துல கையெழுத்து போடணும் அப்படின்னு மிரட்டி கூட்டி சென்றதா அந்த கிராமத்தை சேர்ந்த சிலர் கூறியிருக்கின்றனர்.
இந்த நிலையில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் அஜித் அவர்களை தாக்கிய ராட், பைப் போன்றவற்றோட புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. இது இந்த வழக்கிற்கான முக்கிய ஆதாரமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தம்பி திருப்புவனம் அஜித் மரணத்திற்கு காரணமான காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காரு. மேலும் அந்த அறிக்கையில், விசாரணை என்ற பெயரில் காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதாலேயே தம்பி அஜித் உயிரிழந்ததாக கூறி படுகொலைக்கு நீதி வேண்டி அவருடைய உறவினர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய 6 தனிப்படை காவலர்களை சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பணியிடை நீக்கம் செய்துள்ளார். காவல்துறை விசாரணையில் நடைபெற்ற படுகொலைக்கு பணியிடை நீக்கம் செய்வது மட்டும்தான் தண்டனையா? பணி நீக்கம் மட்டுமே படுகொலை செய்யப்பட்ட அஜித் மரணத்திற்கான நீதியா? பாதிக்கப்பட்ட அவர் குடும்பத்திற்கான துயர்துடைப்பா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். மேலும் அந்த அறிக்கையில் கடந்த 4 ஆண்டுகளில் 30க்கும் மேற்பட்ட காவல்துறை மரணங்கள் நடந்துள்ளதாகவும் இந்த மரணங்களுக்கு இதுவரை உரிய நீதி கிடைக்கவில்லை என்றும், சமத்துவம், சமூக நீதி, திராவிட மாடல் என்றெல்லாம் கூறிவிட்டு அடிப்படை மனித உரிமையை கூட காத்திட முடியாத அரசாக திமுக அரசு விளங்குவதாகவும் கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல் நிலைய மரணங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது போல வெளியிட்ட அறிவிப்புகள் யாவும் வழக்கம்போல் வெற்று விளம்பர அரசியல் நாடகம் மட்டும்தான் என்பதை தம்பி அஜித் அவர்களின் படுகொலை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியுள்ளதாக அதில் கூறியுள்ளார். எப்படி கடந்த அதிமுகவின் ஆட்சிக்கு சாத்தான்குளம் பிரச்சனை ஒரு காரணமாக இருந்ததோ அதுபோல தற்பொழுது நடக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு இந்த ஒரு நிகழ்வு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்று சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.